ஸ்டெப் ஒன், லோ ஃப்ளேமில் அடுப்பை வைக்கவும். இண்டக்ஷனாக இருந்தாலும் பரவாயில்ல, நார்மல் கேஸ் ஸ்டவ்வாக இருந்தாலும் பரவாயில்ல, லோ ஃப்ளேமில் ஒரு நார்மல் ஒரு பாத்திரம் வச்சா போதுமானது. இரும்பு வானல் இருந்தால் இன்னும் ஈஸி நமக்கு. கொஞ்சம் எண்ணெய் ஆட் பண்ணுறோம். நம்ம இங்கே வலிக்கு பயன்படுத்தக்கூடிய தைலங்கள் எது வேணால் ஆட் பண்ணலாம். வாதகேசரி தைலம், உளுந்து தைலம் ஆட் பண்ணலாம். கொஞ்சம் எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நம்மக்கிட்ட இருக்க ஒத்தரத்தை கொஞ்சம் தவால லைட்டாக சுத்த சுழற்சி கிளாக் வைஸ் முறையில் சுற்றி இந்த எண்ணெயெல்லாம் அப்சர்வ் ஆகிற அளவுக்கு கொஞ்சம் அப்சர்வ் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் செகண்ட் வச்சா போதுமானது. அந்த எண்ணெய் மைல்டாக தான் அப்சர்வ் ஆகும் கொஞ்சம் கொஞ்சமாக. நீங்கள் டெய்லியும் பயன்படுத்துறது மூலிமா அது ஃபுல்லாக அப்சர்வ் ஆக ஆரம்பிச்சிடும். ஒரு ஒரு டைமும் ஒரு ஃபிஃப்டீன் செகண்ட்ஸ் ஃபிஃப்டீன் செகண்ட்ஸ் கொஞ்சம் கொஞ்சம் வச்சு வச்சு எடுத்து ஒரு த்ரீ டைம்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் நீங்கள் பெயின் இருக்க இடத்துல அந்த ஒத்தரத்தை கொஞ்சம் தொட்டு தொட்டு வைக்கலாம். ரொம்ப சூடாக வச்சிடாதீங்க, கொஞ்சம் கவனமாக வைங்க. ஏதாவது சந்தேகம்னா தொடர்பு கொள்ளுங்கள். Thank you.